பகவானே, எல்லாம் உன் சித்தம் என்று சொல்வது ஏன் தெரியுமா? மகாபாரத யுத்தத்தின் போது ஜெயத்ரதன் என்பவனை சூரிய அஸ்தமனத்துக்குள் கொன்று விடுவேன் அல்லது தீ குளிப்பேன் என்று சபதம் செய்தான் அர்ஜுனன். அன்று காலையிலிருந்தே மறைவாக இருந்தான் ஜெயத்ரதன். துரியோதனன், கர்ணன் போன்றோர் அவனுக்கு பாதுகாவலாக இருந்தனர். அர்ஜுனனால் அவனை நெருங்கவும் முடியவில்லை. அவன் இருக்கும் இடமும் தெரியவில்லை. மாலை நேரமும் நெருங்கியது. என்ன கிருஷ்ணா, சூரியன் அஸ்தமிக்கும் நேரமாகிறதே, ஜெயத்ரதனை எப்படி கொல்வது என்றான் அர்ஜுனன். சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்தார் பகவான். இருள் சூழ ஆரம்பித்தது. இதை பார்த்த ஜெயத்ரதன் குதூகலித்தான். சூரியன் அஸ்தமித்து விட்டான், இனி அர்ஜுனன் தீக்குளித்து விடுவான் என்ற எண்ணத்தால் தலையை வெளியே நீட்டினான். உடன் அர்ஜுனனை பார்த்து, அதோ ஜெயத்ரதன் தலை தெரிகிறது, ஒரே அம்பால் அவன் தலையை கொய்து அந்த தலை கீழே விழாமல் அருகில் சமந்த பஞ்சகத்தில் உள்ள விருத்தரட்சன் என்பவருடைய மடியில் தள்ளு என்றார் கிருஷ்ணர். ஜெயத்ரதனுடைய தகப்பனார்தான் விருத்தட்சரன். தனது கோரமான தவ பயனால் ஜெயத்ரதனை பெற்றார். அவன் பிறக்கும்போது ஒரு அசரீரி ஒலித்தது. உன் புத்திரன் மகாவீரனாக எல்லாராலும் கொண்டாடப்படுவான். மிக்க கோபமும் பராக்கிரமும் உள்ள வீரன் ஒருவனால் அவன் தலை அறுபட்டு மாள்வான் என்றது. இதை கேட்ட விருத்தட்சரன் தன் தவ வலிமையால் எந்த யுத்த களத்தில் எவன் தன் பிள்ளையின் தலையை கீழே தள்ளுகிறானோ அவன் தலை 100 சுக்கலாகி வெடிக்கும் என்று சாபமிட்டிருந்தான். இந்த விவரத்தை அர்ஜுனனுக்கு சொல்லி, உன்னால் அறுபட்ட இந்த தலை கீழே விழுந்தால் உன் தலை வெடித்துவிடும். அதனால் அருகிலுள்ள அவன் தகப்பனார் விருத்தட்சரன் மடியில் அந்த தலையை தள்ளு என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனும் அப்படியே செய்தான். அந்த சமயம் விருத்தட்சரன் பூமியில் அமர்ந்து சந்தியோ உபாசனம் செய்து கொண்டிருந்தார். மடியில் தலை விழுந்ததை கவனிக்கவில்லை. பிறகு அர்க்கியம் கொடுப்பதற்காக எழுந்தபோது அவரது மடியில் ஏதோ கனமாக இருப்பதைக் கண்டு கீழே தள்ளினார். அது பூமியில் விழுந்தது. தன் மகன் தலையை கீழே தள்ளுபவனின் தலை சுக்குநூறாக வெடிக்கும் என்று சாபத்தால் விருத்தட்சரனின் தலை வெடித்து சிதறியது. நாம் என்னதான் சூழ்ச்சி செய்தாலும் சாமர்த்தியமாக நடந்து கொண்டாலும் அதை தீர்மானம் செய்வதும் நடத்தி வைப்பதும் பகவான்தான். அதனால் எல்லா பொறுப்புகளையும் பகவானிடமே ஒப்புவித்துவிட்டு, பகவானே உன் சித்தம், எது நல்லதோ அதை செய் என்று சொல்லி அவனை சரணடைந்தால் போதும். நம்மை காப்பாற்ற வேண்டியது அவன் கடமை, அவன் செய்வான். ஸ்ரீ கிருஷ்ணா உன் திருவடிகளே சரணம். ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீராம ஜெயம்.